வணக்கம் முருகனே, நான் பிரசன்னா. நீங்கள் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஹாஸ்பிட்டல் ரோட்டில் வரைக்கும் உயிரவங்கன்னு சொல்லி ஒரு அன்னதான மடம் மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து வரவேற்கத்தக்க விடயம். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். ஸோ அங்கே தான் வந்திருக்கோம். அங்கே போய் சாப்பிட்டோம், நல்லா இருந்தது. நிறைய பேருக்கு இதால் ஒரு நிறைய பிரயோஜனமாக இருக்குது. ஸோ
இந்த இடம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கிளிநொச்சி ஏனேன் ரோட்டில் வந்து வைர கோயிலுக்கு பக்கத்தில் தான் இதை அமைச்சிருக்காங்க. இதால் நிறைய பயன் இருக்குது. என்ன சொல்லுங்க, வயசு போனாக்கள் எல்லாம் வந்து இங்கே வடிவாக சாப்பிட்டு போகிறாங்க. ஒரு நல்ல வரவேற்கத்தக்க விஷயம் ஒன்று கிளிநொச்சி மண்ணில் நடந்திருக்குது. நாங்களும் போனாங்கள், சாப்பிட்டு நாங்கள், நல்லா இருந்தது. உள்ளே வந்து மேசையெல்லாம் போட்டு நீட்டாக பரிமாறுறாங்க. இன்னும் ஒரு பயனுள்ள காணொலியில் சந்திக்கிறேன். பாய்.